நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான ராஸ் பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியர் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒருத்தருடைய வாழ்க்கையில் ரொம்ப வறுமை, அதாவது வறுமையின் உச்சம். அவர் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு இல்லை, போட்டுக்க நல்ல துணி இல்லை, ஏன் வேலைக்கு சாப்பிட்றதுக்கு சத்தான இல்லை, உணவே பாதி நேரம் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ கஞ்சியோ கூழோ இதை தான் குடிச்சு காலம் தள்ளுறார். அவரும் எவ்வளவோ வேலைகளுக்கெல்லாம் போய் பார்த்தார், ஒன்றும் அவருக்கு ஒத்து வரல. சரி, ஏதாவது தொழில் தொடங்கலான்னு பார்த்தா பொருளாதாரமும் இல்லை, என்ன தான் பண்ணுறதுன்னே தெரியல. அந்த சூழலில் அவர் மனைவி சொல்கிறாங்க, உங்களுடைய பால்ய சிநேகிதர் ஒருத்தர், அவர் பெரிய பணக்காரராக இருக்கார் பக்கத்து ஊரில், அவர்கிட்ட வேணால் ஏதாவது உதவி கேட்டு பார்க்கலாமா அப்படிங்கிறாங்க. திடீர்னு ஒருத்தர்கிட்ட போய் உதவி கேட்க முடியுமா? இவரும் ஏதோ தெரிஞ்சவங்ககிட்ட காசு வாங்கி அவருக்கு ஒரு தபால் எழுதி போடுறார். அதை பார்த்துட்டு அங்கேருந்து பதில் கடிதம் வருது, நீ இந்த நாளில் கிளம்பி வா, நேரில் வா பேசிக்கலான்னு சொல்லி ஒரு பதில் வருது. அதுக்கு தகுந்த மாதிரி இவரும் அந்த நாளுக்கு முன்னாடியே இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரம் அவர் வீடு இருக்கும். காலையிலே கிளம்பி போகணும், நடந்து தான் போகணும், கையில் தான் காசு இல்லையே, என்ன பண்ணுறது, யார்கிட்ட போய் கேட்குறது? அவருடைய மனைவி எப்படியும் ஒரு ரெண்டு வேளையாவது சாப்பாடு தேவைப்படும்னு சொல்லி நடராத்திரியிலே அந்த உணவை சமைச்சு அதை அவருக்கு கட்டி கொடுக்குறாங்க. இதை எடுத்துட்டு அதிகாலை ஒரு மூணு நாலு மணிக்கு வெயில் வரும் முன்னாடியே போயிடலான்னு சொல்லி கிளம்பி போகிறார். போகிற வழியில் காலையில் ஒரு மரத்தடியில் இளைப்பாரி சாப்பிட்றார். அப்படியே கொஞ்சம் தூரம் போக போக வெயில் ரொம்ப ஏறிடுது. நல்ல வெயில் காலம், அவரால் நடக்கக்கூட முடியல. அப்படியே நிழல் பகுதி பார்த்து பார்த்து மரத்தடியில் இருந்து இருந்து போகிறார். போகும் வழியில் மதியம் சாப்பாட்டு நேரம் வந்துட்டு அந்த உணவை பிரித்து பார்த்தா வெயில் அதிகமாக இருந்ததுனாலையும் சீக்கிரமே செஞ்சதுனாலையும் அந்த உணவு கெட்டு கூட போச்சு. அதை தூக்கி போட்டுட்டு பசியோடு அப்படியே மெல்ல நடந்து போகிறார். வழியில் கிடச்ச இடத்துல தண்ணியை குடிச்சிக்கிட்டு அப்படியே போகிறார். போய் அந்த நண்பருடைய வீட்டை அடைஞ்சிட்டார். ராத்திரி ஒரு ஏழு மணி இருக்கும், அடைஞ்சிட்டார். அங்கே போய் பார்த்தா அந்த வாசல் காவலாளி இவர் யாருன்னு தெரியல, உள்ளே விட மாட்டேங்கிறான். இவர் இந்த மாதிரி நான் அவரோட நண்பர்னா, ஐயா ஊரில் இல்லையே, வெளியே போயிருக்காங்க, நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறான். இது என்னடா வம்பா போச்சு, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து பார்க்க முடியாமல் போயிருமோன்னு ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருக்கையிலே உள்ளே இருந்து இவர் நண்பரோட உதவியாளர் ஓடி வர்றார். வந்து, ஐயா நீங்கள் தானா, உங்களை பற்றி ஐயா சொல்லியிருக்காங்க, அவங்க வெளியூர் போயிருக்காங்க, நாளை காலையில் வந்துடுவாங்க, உங்களை இங்கே தங்க வைக்க சொன்னாங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறார். உள்ளே கூட்டிகிட்டு போய் அந்த முன் அறையில் உட்காத்தி வைக்கிறார். அது முழுதும் குளிரூட்டப்பட்ட அறை. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தவருக்கு சொகுசு சோஃபா, அந்த ஏசி காற்று எல்லாம் ரொம்ப இதமாக இருக்குது. அதில் உட்காந்துருக்காரு. கொஞ்ச நேரம் வீட்டில் இருக்கவங்கள பற்றி எல்லாம் விசாரிக்கிறாரு அவர். சரிங்கய்யா, நீங்கள் ரொம்ப களைப்பாக வந்திருப்பீங்க, முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க சாப்பிட்லான்னு சொல்கிறார். குளிக்க போனால் அங்கே சுடு தண்ணி குளிர்ந்த தண்ணி ரெண்டுமே இருக்குது, நீங்கள் எது வேணால் உபயோகப்படுத்திக்கங்கிறார். இவர் வெது வெதுப்பான நீர் வச்சு அந்த அசதி தீர குளிச்சுட்டு வந்து சாப்பிட வர்றார். வந்து பார்த்தா விதவிதமான உணவுகள், ஒரு எட்டு பத்து வகை உணவுகள் தயார் பண்ணி வச்சிருக்கு. இவர் பார்த்துட்டு இதெல்லாம் ஏங்க ஒரு ரெண்டு இட்லி இருந்தால் போதுமேன்னு வெக்கப்பட்டுட்டு சொல்கிறார். மனசில் ஆசை இருந்தாலும் வெளியில் காட்டிக்காமல் சொல்கிறார். அவர் இல்லை இல்லை உங்களை நல்லா கவனிக்க சொன்னார் ஐயா, நீங்கள் சாப்பிட்ணுன்னு சொல்லி விதவிதமாக சாப்பாடு பரிமாறுறார். எல்லாத்தையும் சாப்பிட்டார். கொஞ்ச நேரம் டிவி பாருங்கன்னு சொல்லி டிவியும் போட்டு விடுறாரு. இவருக்கு நெடுந்தூரம் நடந்து வந்த களைப்பு, இவ்வளோ காலம் பசியோடு இருந்தது, இப்போ நல்ல உணவு இருந்தது, குளித்தது எல்லாம் சேர்ந்து ரொம்ப அசதியாகி நல்ல தூக்கம் வருது. நாளையோடு நம்ம பிரச்சனைகள்லாம் தீரப்போகுதுங்கிற சந்தோஷம் வேற. இதெல்லாம் இருக்கும்போது நல்ல தூக்கம் வர்றதை பார்த்துட்டு அந்த உதவியாளர், ஐயா நீங்கள் போய் படுத்துக்கங்கன்னு சொல்லி ஒரு அறைக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே ஏற்பாடு பண்ணுறார். அங்கே பார்த்தா ஒரு பெரிய அறை, அதுவும் நல்ல ஏசி வச்ச ஒரு அறை. அதில் நல்ல ரெண்டு பேர் படுக்க தகுந்த மாதிரி பெரிய கட்டில், அதில் நல்ல உயரமான ஃபோம் மெத்தை, எல்லா வசதிகளும் இருக்குது. அங்கே போய் உட்காந்து பார்க்குறாரு, அப்படியே உள்ளேயே அழுந்தி போகுது. இவருக்கு ஒரே சந்தோஷம். சரி, நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு இன்றைக்கி நல்லா சாப்பிட்டோம், தூங்கி நல்லா ஓய்வு எடுப்போம், நாளை காலையில் நம்ம நண்பர் வந்தோடனே நம்ம பிரச்சனையெல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் அப்படியே உட்காந்துருந்தவர் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்காரு. இவருக்கு தூக்கம் கண்ணை சொருகிறதை பார்த்துட்டு அவர் உதவியாளர், ஐயா படுத்துக்கங்க, நான் காலையில் வந்து உங்களை பார்க்குறேன், ஏதாவது தேவைன்னா என்னை கூப்பிடுங்கன்னு சொல்லி பக்கத்துலேயே அந்த இன்டர்காம் இருக்கிறத காட்டிட்டு போயிடுறார். இவர் படுத்து கண் அசந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் யாரோ கதவை தட்டுறாங்க. என்னடா இது பெரிய சங்கடமாக போச்சே, நிம்மதியாக தூங்கலான்னு பார்த்தா அதுக்கும் ஒரு இடைஞ்சல் வந்துட்டே அப்படின்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தா அந்த உதவியாளர் தான் நிற்கிறார். என்னங்கன்னு கேட்குறார். இல்லை, இந்த அறை வந்து ரொம்ப நாளாக பூட்டப்பட்டு தான் இருந்தது, யாரும் உபயோகப்படுத்தலை, இது நீங்கள் வரீங்கன்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஐயா சுத்தம் பண்ண சொன்னாங்க. அப்போ சுத்தம் பண்ணுறதுக்கு ஆட்கள் வந்தப்போ இந்த இடத்துல ஒரு கருநாக பாம்பை பார்த்ததாக சொன்னாங்க. நாங்களும் எவ்வளோ தேடி தேடி பார்த்தோம், இல்லை ரெண்டு நாளாக இந்த அறைக்குள்ளே நீங்கள் வர்றதுக்கான ஏற்பாடுகளெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், அப்போல்லாம் எங்கள் கண்ணிலே தட்டுப்படலை, இருந்தாலும் உங்களை ஒரு எச்சரிக்கை பண்ணலாமேன்னு சொல்லி தான் சொன்னேன். இப்போ அந்த பாம்பு இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க, படுத்துங்க நல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இப்போது காலையிலேருந்து ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்காரு. பசியோடு இருந்தவர் விதவிதமாக இதுவரைக்கும் தான் வாழ்க்கையிலே பார்க்காத உணவு வகைகளெல்லாம் சாப்பிட்ருக்காரு. நல்ல குளிரூட்டப்பட்ட அறை, பெரிய கட்டில், நல்ல உயரமான மெத்தை எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த பாம்பு வந்து நம்மளை கடிச்சிருமோ அப்படிங்கிற அந்த நினைப்பிலே அவர் ராத்திரி பூரா தூங்கியிருப்பார்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக தூங்கியிருக்க மாட்டார். ஏன்னா அவர் கண்ணால் அந்த பாம்பை பார்க்கவோ இல்லை அது இவரை கடிக்க வரவோ எல்லாம் இல்லை, அந்த பாம்பு இருக்குங்கிற நினைப்பே இவரை விடிய விடிய தூங்க விடாமல் பண்ணியிருக்கும். இதிலிருந்து நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, அந்த நபர் அனுபவித்த சௌகரியங்கள், அதாவது நல்லா குளிச்சது, நல்ல சுவையான உணவை வயிறார சாப்பிட்டது, அந்த பெரிய விசாலமான அறை, அதில் இருந்த கட்டில், மெத்தை, ஏசி முதலிய சகல சௌகரியங்களையும் ஒருவர் செய்யக்கூடிய சமய சாதனைகளோட, அதாவது அனுஷ்டானம், சிவபூசை, வழிபாடு, இதோட ஒப்பிட்டோம்னா இந்த சகல வசதிகளும் இருந்தும் எப்படி அந்த பாம்பு அவர் கண்ணால் கூட பார்க்கல, அப்படி ஒரு பாம்பு இருந்ததுன்னு கேட்ட மாத்திரத்திலேயே அந்த பாம்பை பற்றிய பயமே அவரை தூங்க விடாம தடுத்துதோ, அதே போல சமய சாதனைகளை செய்த போதிலும் ஆசை இருந்து அதை வெளிப்படுத்தி அதுக்காக ஒரு காரியத்தை செய்யணுங்கிற அவசியம் இல்லாம அந்த ஆசை பற்றிய எண்ணமே அவருக்கு முக்தியை தடுத்துரும் அப்படிங்கிறது தான். இதே போல தாங்க நிறைய பேர் இன்னைக்கு வாழ்க்கையில் என்ன செய்கிறாங்கன்னா, நான் வந்து தினம் கோயிலுக்கு போகிறேன், சாமி கும்பிடுறேன், திருமுறைகளெல்லாம் பாடுறேன், சாத்திர வகுப்புக்கு போகிறேன், உழவார பணி பண்ணுறேன், ஜெபம் பண்ணுறேன், தியானம் பண்ணுறேன், அது இது எல்லாம் பண்ணுறேன். ஆனால் என் மனசில் ஆசைன்னு ஒன்று இருக்கதான் செய்யுது. ஆசைப்படுறது மனித இயல்பு தானே. அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக ஏதாவது வெளியில் செயல்பாடுகளை பண்ணுறதோ, இல்லை எனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு நான் வெளியில் கூட யார்ட்டையும் சொன்னதில்லை, மனசில் ஒரு ஓரமாக இருந்துட்டு போட்டுமே, இருந்தால் என்ன தப்பு, அதனால எனக்கு ஏன் முக்தி கிடைக்காது? இந்த சமய ஆச்சாரியார்களும் சந்தான ஆச்சாரியர்களும் நம்முடைய முன்னோர்களும் ஆசைப்படக்கூடாது ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, நான் தான் அதுக்கான செயல்லையும் இறங்கலை, அதை வெளியும் சொல்லலை, மனசுக்குள்ள ஒரு ஓரமாக இருந்ததுனால என்ன பிரச்சனை வந்துட போகுது, அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டுமே, எனக்கு ஏன் முக்தி கிடைக்கக்கூடாதுன்னா, எப்படி அந்த பாம்பு அவனை கடிக்கலை, அதே சமயத்தில் அவன் கண்ணால் கூட அந்த பாம்பை பார்க்கல, ஆனால் ஒரு பாம்பு இருந்தது அப்படின்னு ஒருத்தர் சொல்ல கேட்ட மாத்திரத்திலேயே விடிய விடிய அவனால் தூங்க முடியலையோ, அதே போல் என்னதான் சமய வகுப்புகளுக்கு போனாலும் பயிற்சிகளில் ஈடுபட்டாலும் அதுக்கான வேட்கை நமக்கு அதிகமாக இருந்தாலும் மனசில் ஓரமாக ஒரு ஆசை மட்டும் இருந்துட்டுன்னா அது எல்லாத்துக்கும் தடையாக இருந்து நம்மளை இறைவனை போய் சேர விடாமல் மறுபடி மறுபடியும் இந்த உலக விஷயங்கள்லேயே ஊடாட வைக்கும். அதைத்தான் நம்முடைய திருமந்திரத்தில் ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமாமே அப்படின்னு திருமூலர் நமக்கு அருளி செய்கிறார். நீங்கள் படித்து செயலில் ஈடுபட்டெல்லாம் பிரயோஜனம் இல்லை, ஆசையை விட்டாதான் இறைவன் இருக்க இடத்த கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத வாசியும் மூசியும் பேசி வகையினால் பேசி இருந்து பிதற்றி பயனில்லை, ஆசையும் அன்பும் அருமின் அறுத்தபின் ஈசன் இருந்த இடம் எளிதாமே அப்படின்னு திருமந்திரத்தில் நமக்கு அருள் செய்கிறார். அப்போ அந்த ஈசன் இருக்கும் இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, மாடத்துளானலன், மண்டபத்துளானலன், கூடத்துளானலன், கோயில் உளானலன், வேடத்துளானலன், வேட்கை விட்டார் நெஞ்சில் மூடத்துளே நின்று முக்தி தந்தானே அப்படின்னு சொல்றார். இப்போ யார் ஆசையை விட்டாங்களோ அவர்களுடைய நெஞ்சில் தான் இறைவன் இருந்து முக்தியை கொடுப்பான் அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப தெளிவாக திருமூலர் இதில் காட்டுறாரு.
இந்த ஆசைன்னு ஒன்று வந்துட்டுன்னா அதை செயல்படுத்துறதுக்காக நிறைய மன ஓட்டம் இருக்கும். அதனால நிறைய எண்ணங்கள் நமக்கு வரும். அதை தாண்டி அதை செயல்படுத்துறதுக்காக நிறைய செயல்களை செய்வோம். அது நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். அதனால நிறைய வினை ஏறும். வினை ஏற ஏற மறுபடி நமக்கு பிறப்பு வந்துட்டே தான் இருக்கும். நமக்கு முக்திங்கிறது ஒரு காலம் வராது. அப்படிங்கிறதுக்கு ஆசை தான் இந்த பிறப்புக்கே ஒரு வித்தா இருக்கு அப்படிங்கிறத அவா அறுத்தல்ல.
அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பேணும் வித்து அப்படின்னு அவா அறுத்தல் அதிகாரத்தில் தெய்வ புலவரும் இதை நமக்கு அருளி செய்கிறார்.
என்னதான் கோயில் நியமம் பண்ணாலும், சாத்திர வகுப்புகளுக்கு போனாலும், திருமுறைகளை பாடினாலும், இன்னும் சமய ஒழுக்கங்கள் எதையெல்லாம் கடைபிடிச்சாலும், அனுஷ்டானங்கள் பண்ணாலும், சிவபூசை பண்ணாலும், எல்லாம் இருந்தும் கூட அந்த ஆசைன்னு ஒன்றை நம்ம விடலைன்னா நிச்சயமாக நாம் இறைவன் திருவடியை அடைய முடியவே முடியாது. நம்ம செய்யக்கூடிய இந்த செயல்கள்லாம் அடுத்த பிறவியில் நம்ம மேல்நிலைக்கு பிறக்க வைக்கிறதுக்கு உதவியாக இருக்குமே ஒழிய இந்த பிறவியை அறுப்பதற்கு ஒரு நாளும் துணை செய்யாது. அதனால ஆசையை அறவே ஒழித்து ஈசனை அடையும் வழியை நாம் மேற்கொள்ளணும். சரி, உயிரோட இயல்பு ஆசைப்படுதல் தானே, ஏதாவது ஒன்று மேலே ஆசைப்பட்டுக்கிட்டே தானே இருக்கும். இந்த ஆசையை எப்படி விடுறது அப்படின்னா அதுக்கும் தெய்வ புலவர் ஒரு வழி காட்டியிருக்கார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படிங்கிறார். இந்த உலக பற்றுக்களெல்லாம் விடணும்னா நீங்கள் சிவபெருமான் மேலே பற்று வைங்க அப்படிங்கிறார். இதை நம்ம கடைபிடித்து இந்த உலக ஆசைகளை விட்டு இறைவன் திருவடியை அடைவதற்கு முயற்சி செய்வோம். அதற்கு குருவருளும் திருவருளும் நமக்கு துணை நிற்கும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா.